பாகிஸ்தானில் நடந்த டி டுவெண்டி போட்டியினுடைய இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி ஆறு விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றிருக்கு. இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த இந்த இறுதிப் போட்டியானது நடந்ததா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு தான் இலங்கை மக்கள் மத்தியில் இருக்கு. இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் இந்த போட்டியை ஏற்கனவே நடக்கிற போட்டிகளைப் போல ரசித்து அல்லது ஆர்வத்தோடு பார்க்கல. உங்களுக்கு தெரியும் இலங்கையில் நடந்திருக்கின்ற சம்பவம். நான் கூட இந்த போட்டி நடந்து முடிந்த உடனே உடனே போடணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். என் மனசு கேட்கல. இந்த இலங்கை முழுக்க ஒரு சோகமான செய்தி பரவிட்டு இருக்கு. எங்கு பார்த்தாலும் அழுகுரல், சோகமான செய்திகளை வந்து கொண்டிருக்கு. இந்த நேரத்தில் விளையாட்டு செய்தியை பகரணுமா அப்படின்னு நினைச்சிருந்தேன். முக்கியமான போட்டி தான், இலங்கை கலந்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு இறுதிப் போட்டி. இந்த போட்டியினுடைய முடிவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக ஆர்வத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் நிறைய நமது பக்கத்தில் நம்ம ஃபேஸ்புக் பக்கமாக இருக்கலாம் அல்லது சமூக ஊடகங்கள் எந்த பக்கமாக இருந்தாலும் எல்லா பக்கத்திலையும் இலங்கை செய்தியாக தான் இருக்கு. அந்த இடத்துல இத்தனை பேரை காணலை, இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க, இத்தனை குடும்பங்கள் மண்ணுக்குள்ள புதையின்றது, மீட்பு பணி நடக்குது, தேடுதல் நடவடிக்கைகள் நடக்குது. இந்த கதைகளும் இந்த செய்திகளும் இந்த பேச்சுக்களுமாகவே எங்கு பார்த்தாலும் இருக்கு. இந்த நேரத்தில் ஏன் விளையாட்டு செய்தியை பகிரணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முதலேயே இரண்டு அணிகளும் ஒரு உணர்வுபூர்வமான முறையில் ஆரம்பிச்சிருந்தாங்க. அது பார்ப்பதற்கு மனதை நெகிழ வைத்தது. இலங்கை அணியும் பாகிஸ்தான் அணியும் போட்டி தொடங்குவதற்கு முதல்ல இலங்கையில இந்த பேர் அனர்த்தத்துல சிக்குண்டு உயிரிழந்து போனவர்களை நினைவு கூர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் போட்டி ஆரம்பமானது. இந்த போட்டியில பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றாலும் நீங்க இந்த போட்டியை பார்க்கிறப்போ விளங்கியிருக்கும், யாரா இருந்தாலும் தன்னுடைய தாய் நாட்டில் அல்லது தன்னுடைய வீட்டில் ஒரு அனர்த்தம் நடந்தா அல்லது உயிரிழப்பு நடந்தா உளவியல் ரீதியாக கட்டாயம் பாதிக்கப்படுவாங்க. அதையும் தாண்டி இலங்கையில நடந்திருக்கிற இந்த சோகமான சம்பவம் இலங்கை வரலாறு காணாத பெரும் துயர் நிறைந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவம் இந்த இலங்கை கிரிக்கெட் வீரர்களையும் பாதித்திருக்கும். எப்படியானாலும் மனதின் ஓரத்திலாவது ஒரு வடுவை சுமந்து கொண்டுதான் விளையாடி இருப்பாங்க, சோகத்தை சுமந்து கொண்டு. எப்படி இந்த போட்டியில் அவங்க கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு சொல்ல முடிய இயலாது. இந்த போட்டியை நீங்க பார்க்கக்குள்ள விளங்கும் இலங்கை அணி எப்படி துடுப்படுத்தாடியதுன்னு சொல்லி. ஆரம்பத்துல நல்ல முறையில சரியாக துடுப்படுத்தாடி இருந்தாங்க. இலங்கையினுடைய ஆரம்ப துடுப்பாட்டவர்கள் சிறப்பான முறையில தொடக்கத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க. எண்பத்தி நான்கு ஓட்டங்கள் வரைக்கும் இலங்கை அணி சிறப்பான முறையில துடுப்படுத்தாடியது. எண்பத்தி நான்கு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம்தான் இலங்கை அணி இழந்திருந்தது. அந்த நேரத்துல பத்து தசம் மூன்று ஓவர்கள் வீசப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்த மனுஷனா அடுத்தடுத்து வந்த வீரர்கள் நின்று நிதானித்து ஆடணும் அப்படிங்கிற ஒரு நிலையை காணல. வந்த வேகத்துல எப்படியாவது நாம விளையாடிட்டு போவோம், எப்படியாவது அடிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில விளையாடுற மாதிரி தான் இருந்துச்சு. தொண்ணூற்றி எட்டு ஓட்டங்கள் பெற்ற வேளையில மூன்று விக்கெட்டுகளை இலங்கை அணி இழக்குது. அதுக்கு பிறகு நூற்றி மூன்று ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில நான்காவது விக்கெட்டும் இழக்கப்படுகிறது. நூற்றி நான்கு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில ஐந்தாவது விக்கெட்டுகளும் இழக்கப்படுகிறது. நூற்றி ஐந்து ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில ஆறாவது விக்கெட் இழக்கப்படுது. நூற்றி பதினோரு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில ஏழாவது விக்கெட் இழக்கிறாங்க. எட்டாவது விக்கெட்டும் நூற்றி பதினோரு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையிலேயே இழக்கப்படுகிறது. நூற்றி பதிமூன்று ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில ஒன்பதாவது விக்கெட் இழக்கப்படுகிறது. நூற்றி பதினான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தாங்க. சகல விக்கெட்டுகளையும் இழந்து பத்தொன்பது ஓவர்களுக்கு முகம் கொடுத்து கிட்டத்தட்ட எண்பத்தி நான்கு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்திருந்த இலங்கை அணி முப்பது ஓட்டங்களுக்குள்ள அடுத்த எட்டு விக்கெட்டுகளையும் இழந்திருந்தாங்க. வந்த வேகத்தில் சகல துடுப்பாட்ட வீரர்களும் ஆட்டம் இழந்தாங்க. மொத்தமாக நூற்றி பதினான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தாங்க. நூற்றி பதினைந்து ஓட்டங்கள் பெற்றால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இரண்டு பேரும் சிறப்பான தொடக்கத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். ஷயீம் ஐயூபும் ஷஹீப் ஷதான் ஃபர்ஹானும் ரெண்டு பேரும் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தாங்க. பாகிஸ்தான் அணி சார்பில் பாபர் அசாம் அதுபடி ஓட்டம் பெற்றிருந்தார். இவர் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை போட்டியினுடைய இறுதி வரைக்கும் நின்று இறுதி பந்து கூட முகம் கொடுத்து பவுண்டரி அடித்து பாகிஸ்தானுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். பாகிஸ்தானுடைய பந்து வீச்சை பொறுத்தளவில் ஷஹின் ஷா ஆஃப்ரிடி சிறப்பான முறையில் பந்து வீசி மூன்று விக்கெட்டுகள் எடுத்திருந்தார். இலங்கை அணி சார்பில் பவன் ரத்நாயக்கே இவர் இரண்டு விக்கெட்டுகள் எடுத்திருந்தார். இவர் மாத்திரம்தான் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். இலங்கை அணி சார்பாக கமில் மிஷார மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். இவர் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். வழமையா இலங்கை அணி கலந்து கொள்கின்ற போட்டி அல்லது இலங்கை அணி இறுதிப் போட்டிக்கு வந்தால் இலங்கை முழுக்க மக்கள் மத்தியில், கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் ஒரே பேச்சாக இருக்கும். அதுலேயும் இப்போ பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் அல்லது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இப்படி இறுதிப் போட்டி வந்தால் இன்னும் நிறைய பேச்சுக்களும் ஆரவாரமும் கொண்டாட்டமும் இருக்கும். இப்போ பாகிஸ்தானுக்கும் இலங்கை அணிக்கும் நடந்த இந்த போட்டியை கண்டுகளிப்பதற்கு அல்லது அதை பற்றி பேசுவதற்கு ஆர்வத்தோடு இருப்பாங்க இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள். ஆனால் இந்த முறை இன்றைக்கு நடந்த இந்த இறுதிப் போட்டியை பற்றி யாருமே பேசலை, இதை பற்றி கணக்கில் எடுக்கலை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் மக்களுக்கு இந்த விளையாட்டின் பக்கம் அல்லது கிரிக்கெட்டின் பக்கம் ஆர்வம் செல்லலை. இன்றைக்கு என்ன காரணம்னா இலங்கையில் நடந்திருக்கின்ற இப்படியான ஒரு துயரமான சம்பவம், யாருக்குமே ஒரு விளையாட்டை ரசித்து பார்க்கக்கூடிய ஆர்வம் இருக்கலை, விருப்பம் இருக்கலை. இலங்கையில் இப்படி ஒரு மோசமான சம்பவம், நிறைய பேர் உயிரிழந்திருப்பது, மண்ணுக்குள்ளே புதையுண்டு இருக்கிறாங்க, வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருக்கிறாங்க. இப்படி ஒரே ஒரு அழுகுரலும் சோகமும் நிறைந்து இலங்கை இருக்கிற இந்த நேரத்தில் இலங்கை மக்கள் இந்த இறுதிப் போட்டியை பார்க்குறதுல ஆர்வத்தோடு இருக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் உடனுக்குடன் நானும் இந்த விளையாட்டினுடைய தகவலை உங்களுக்கு நான் தரலை. நம்ம பக்கத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தொடர்ச்சியாக நம்ம போகிற வீடியோக்களை பாருங்கள், செய்திகளை பாருங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க தொடர்ந்தும் ஃபாலோ பண்ணுங்கள்.